யோவான் எழுதின சுவிசேஷத்தின் புத்தகம் பதினான்காவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம் வாசிப்போம். சமாதானத்தை உங்களுக்கு நான் வைத்து போகிறேன், உலகம் கொடுக்கிற சமாதானத்தை அல்ல, என்னுடைய சமாதானத்தை நான் வைத்து போகிறேன். உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. அல்லேலூயா. ஆண்டவருடைய வார்த்தை இப்படியாக இருக்கிறது. அவர் சொல்லுகிறார், நான் சமாதானத்தை உங்களுக்கு நான் கொடுக்கிறேன், இந்த உலகம் கொடுக்கிற பிரகாரம் அல்ல, இந்த உலகம் கொடுக்கக்கூடிய சமாதானம் அல்ல, என்னுடைய சமாதானத்தை நான் தருகிறேன். உங்க இருதயம் பயப்படக்கூடாது. எப்படி முடியுது அந்த வார்த்தை? உங்க இருதயம் என்ன பண்ணக்கூடாது? உங்க இருதயம் பயப்படக்கூடாது. நான் என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு நான் கொடுக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். ஒரு கிறிஸ்தவனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவனுடைய நம்பிக்கை பரலோகத்தின் மேல இருக்கணும். எங்க இருக்கணும்? கிறிஸ்தவனுடைய வாழ்க்கை நம்பிக்கை எங்க இருக்கணும்? பரலோகத்தின் மேல நம்பிக்கை இருக்கணும். பரலோகத்தின் மேல அவனுக்கு நம்பிக்கை இல்லை என்று சொன்னால் அவன் இந்த உலகத்துல அவனுடைய வாழ்க்கையை தாறுமாறா இருக்கும். பரலோகம் ஒண்ணு இருக்கா? நீங்க போய் பார்த்துட்டு வந்தீங்களா பாஸ்டர் அப்படின்னா, பரலோகத்துல ஒருவனும் பார்த்ததும் கிடையாது. எல்லாம் சொல்றாங்க நான் தரிசனத்துல பார்த்தேன். நானும் சொல்றேன், நானும் தரிசனத்துல பார்த்தேன் பரலோகத்தை. நியாய தீர்ப்பு எப்படி நியாய தீர்ப்பு செய்கிறார் என்பதையும், அந்த நியாய தீர்ப்பிலே வரிசையிலே நின்று கொண்டிருக்கிறவர்களையும், வலதுபுறமாகவும் இடதுபுறமாகவும் நின்று கொண்டிருக்கிறவர்களையும் நான் பார்த்தேன். அல்லேலூயா. நான் தைரியமா சொல்லுவேன், அது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அது என்ன என்னோட சொந்த அனுபவம் அது. அதனால I had நான் வந்து அந்த அந்த தரிசனத்தை பார்த்தபடினாலே அதில் உறுதியா இருக்கிறேன். பார்த்தவன் சொல்லுகிறேன். பரலோகம் ஒன்று இருக்கிறதா அப்படின்னா நான் சொல்லுவேன், ஆமா இருக்குது. நரகம் ஒன்று இருக்குதா அப்படின்னா ஆமா இருக்குது. அப்போ ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், நீங்கள் எதற்கும் பயப்படாதிருங்கள். என்னை விசுவாசிக்கிறவன், என்னை பின்பற்றுகிறவன் நான் இருக்கிற இடத்திலே இருப்பான் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமென், அல்லேலூயா. அவர் எங்கே இருக்கிறார்? அவர் இருக்கிற இடம் பரலோகம். அந்த பரலோகத்துல நீங்களும் இருப்பீங்க. அதனால நீங்க பயப்படாதீங்க, சமாதானமா இருங்கன்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார். அல்லேலூயா. எதை குறித்து பயப்படுகிறோம்? இன்றைக்கு விசுவாசிகள் நரகத்துக்கு போவோமா பரலோகத்துக்கு போவோமா, நம்ம வாழ்க்கை எப்படி முடியும் அப்படின்னு சொல்லி அந்த பயம் இல்லை. மாறாக என்ன பயம் இருக்கிறது அப்படின்னா, நான் ஆசீர்வாதமா பணம் சம்பாதிக்கிறவனா நான் மாறுவேனா மாற மாட்டேனா, இந்த கடன் பிரச்சனை விட்டு தீருமா தீராதா, இல்ல இந்த பிரச்சனை என்னை விட்டு ஓயுமா ஓயாதா, நான் மேல வருவனா வரமாட்டானா, என் பிள்ளை நல்லபடியா படிச்சு முன்னுக்கு வருமா வராதா, இப்படிப்பட்ட கவலைகளும் பயங்களும் இருக்கிறது. அப்போ நான் முன்னமே உங்களுக்கு சொன்னது போல என்னுடைய நண்பர் ஒருத்தர், நான் சொன்ன பாத்தீங்களா, நாங்க போயிட்டு நியூ இயர் ரெசல்யூஷன் எடுத்தோம் அப்படின்னு சொன்ன பாத்தீங்களா, அதுல ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தருடைய அப்பா இறந்தார். ஆனா அவருடைய தகப்பனார் எப்படி இறந்தார் தெரியுமா? மயக்கடிச்சு கீழே விழுறாரு. ஒரு அரை மணி நேரம் கழிச்சு கண் விழிக்கிறார். நல்லா கவனிங்க, கண் விழிக்கிறாரு. கண் விழிச்சு அவர் சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, யாரும் என்னை பத்தி கவலைப்படாதீங்க. என்ன சொல்றாரு? யாரும் என்னை பத்தி கவலைப்படாதீங்க, என்ன ஹாஸ்பிட்டல் கொண்டு போகாதீங்க, நான் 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 மயக்கடிச்சு கீழே விழுந்துட்டேன், நான் வியாதியா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி என்ன ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் என்ன என்ன எனக்காக பணத்தை என்ன பண்ணாதீங்க, செலவு பண்ணாதீங்க. நான் மயக்கடிச்சு கீழே விழும் பொழுது இயேசுவை நான் பார்த்தேன். யாரை பார்த்தேன்? ஆண்டவரை பார்த்தேன். நான் இயேசுவை பார்த்துட்டு அவர் சொன்னாரு, உன்னுடைய வேலை உன்னுடைய கடமை இந்த உலகத்துல முடிந்து விட்டது, என்னிடத்துல வா என்று சொல்லி என் என் ஆண்டவர் என்னை அழைத்து விட்டார். நான் ஆண்டவர்கிட்ட போயிட போறேன், என்னை ஹாஸ்பிட்டலா தூக்கிட்டு போய் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்கன்னு சொல்லி அவர் சொன்னார். மறுபடியும் கண்ணை மூடி கண்ணை திறந்து பார்க்கும்போது அவருடைய மூத்த மகள் இருக்கிறார். இது மாதிரி விழுந்துட்டார். உடனே உடனே வந்துருச்சு அந்த பொண்ணு. இவ்வளவு நாள் கழிச்சு இப்பதான் அப்பாவை பார்க்க வந்தியாமா அப்படின்னு கேட்டுட்டு தன் எல்லா பிள்ளைகளையும் பார்த்து தன் மனைவியை பார்த்து அவர் சொல்லுகிறார், நீங்க எல்லாம் ஒன்னா வந்திருக்கிறீங்க, என்னை சந்தோஷமா அடக்கம் பண்ணுங்க. அல்லேலூயா. ஒரு மயக்க அடிச்சு கீழே விழுந்து கண் திறந்த பார்த்த மனிதன் பேசுகிற வார்த்தை. அல்லேலூயா. சந்தோஷமா அடக்கம் பண்ணுங்கன்னு சொன்னாரு. கண்ணை மூடினாரு. அதுக்கப்புறம் கண்ணை திறக்கல, பேசல. ஆள் எப்படி இருப்பாரு? செம இரும்பு மனுஷன் மாதிரி இருப்பாரு, பயங்கர ஸ்ட்ராங்கான மனிதன். ஆனா விசுவாசத்துல கிங்கு. அல்லேலூயா. தாழ்மையில அவர் அவர் அடிச்சுக்கவே முடியாது தாழ்மையில. இப்ப நம்ம எல்லாம் உட்கார்ந்து இருக்கிறோம், உட்காந்து எல்லாம் சேர்ல உட்காந்து, அவரும் சேர்ல உட்கார்ந்து இருப்பார். அவர் குறிச்சு நான் உங்களுக்கு சொல்றேன், உனக்கு கவனிங்க. திடீர்னு வந்து இப்ப வந்து நம்ம ஹேமா மாலினி வந்து தண்ணி கேக்குது. தண்ணி கேட்ட உடனே அது தண்ணி எங்க இருக்குது ஏதா இருக்குதுன்னு அவருக்கு தெரியாது. முதல்ல அந்த இடத்துல இருந்து எழுந்து போய் அந்த பிள்ளைக்கு தண்ணி கொண்டு வந்து கொடுக்கிற ஆள் அவராக தான் இருப்பார். அவங்க அம்மா போகணும்னு அவசியம் இல்ல, இல்ல அவங்களோட சின்ன பிள்ளை போகணும்னு அவசியம் இல்ல. ஆனா அந்த மனுஷன் வயசான மனுஷன், பேரன் பேத்தி எடுத்த மனுஷன், நான் எப்ப பார்த்தனோ அதுல இருந்து அப்படியே தான் இருக்கிறாரு. ஒரு சின்ன குழந்தை ஒரு வேலை சொன்னா கூட அவர் அதை போய் செய்வார். சபையில அவர் சாகிற வரைக்கும் அந்த சபையில சாப்பாடு செஞ்சு போட்டது அவர்தான். கஷ்டப்படுவார், எந்த விதமான பிரதிபலனை எதிர்பார்க்க மாட்டார். அவருடைய நம்பிக்கை ஒன்னே ஒண்ணுதான். என்ன சொல்லுவார் தெரியுமா? இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. ஹெச்எஃப்ல வேலை செஞ்சார், நல்ல சம்பளம், நல்ல பென்ஷன், ரிட்டையர்ட் ஆயிட்டு தான் அவர் இறந்தார். கர்த்தர் வந்து என்ன சொல்லியிருக்கிறார் பார், உன் வேலை முடிஞ்சது, உன் கடமை எல்லாத்தையும் நிறைவேற்றிட்ட, நீ என்கிட்ட வந்துரு. ஆமென், அல்லேலூயா. இப்ப சொல்லுங்க, நியாய தீர்ப்பு ஒண்ணு இருக்கா இல்லையா? இப்ப சொல்லுங்க, பரலோகம் ஒண்ணு இருக்கா இல்லையா? நான் கண் கூட பார்த்த சாட்சி எங்க வீட்டு பக்கத்துல நடந்தது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நடந்த சாட்சி, கண்கூடாய் பார்த்த சாட்சி. அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? கர்த்தர் வந்தாரு, என்னை பார்த்தாரு, உன் வேலை இங்க முடிஞ்சிருச்சு, உன் கடமை முடிஞ்சிருச்சு, நீ வா என் இடத்துல வந்துரு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அழைச்சாரு. என்னை ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிட்டு என்ன என்னை வந்து செலவு பண்ணாதீங்க, எல்லாம் ஒன்னா வந்திருக்கீங்க, என்னை சந்தோஷமா கர்த்தருடைய நாமத்தை என்னை அடக்கம் பண்ணுங்கன்னு சொன்னாரு. அதே மாதிரி நடந்தது. ஆமென், அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆனபடினாலே இந்த உலகத்திலே வாழ்கிற மனிதர்களாகி நீங்கள் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் என்ன இருந்தாலும் என்ன இல்லாமல் போனாலும் நாம் மரிப்பது உறுதி. மரித்த பின்பாக நாம் எங்கே போவோம் என்பது ஒரு கேள்விக்குறியாக ஒன்று இருக்கிறது. அதனாலே நான் ஒன்று சொல்லுகிறேன், நான் மரித்த பின்பாக எங்கே போவேன் என்ற சிந்தையோடு கூட நீங்க இருங்கள். அதற்குரிய பயம் உங்களுக்குள்ளே இருக்கட்டும், அதற்காக வாழுங்கள் என்று சொல்லி உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன். இப்ப கர்த்தர் சொல்லுகிறார், என்னுடைய சீடன், என்னுடைய ஊழியக்காரன் நான் இருக்கிற இடத்திலே இருப்பான் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். ஆனபடினாலே கர்த்தருடைய சீடனாய் இருக்க முயற்சி பண்ணுங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்ய முயற்சி பண்ணுங்கள், கர்த்தருடைய ஊழியக்காரனாய் இருக்க முயற்சி பண்ணுங்கள். அப்படி நீங்கள் தேவனுடைய ஊழியத்தை செய்ய முயற்சி செய்வீர்கள் என்று சொன்னால், நீங்கள் கர்த்தருடைய சீடர்களாய் இருக்க முயற்சி செய்வீர்கள் என்று சொன்னால், நான் சொல்லுகிறேன், கர்த்தருடைய நாமத்தை முன்னிட்டு சொல்லுகிறேன், தேவனுடைய பிள்ளைகளே, அவர் இருக்கிற இடத்துல நீங்கள் இருப்பீர்கள். ஆமென். நான் முதல்ல உங்களுக்கு சொன்னேன், என்ன பயம் உங்களுக்கு இருக்கணும். நீங்க பயப்பட வேண்டியது என்ன பயத்தோடு நீங்க வாழணும், நீங்க வாழ வேண்டியது என்ன பயத்தோடு வாழணும். நான் பரலோகம் போவனா போக மாட்டேனான்ற பயத்தோடு நீங்க வாழணும். அப்ப வேற பயம் உங்களுக்கு வேண்டாம், வேற பயம் உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார். அதுதான் நான் சங்கீதம் இருபத்தி மூணு நான் சுட்டி காட்டுவேன். சங்கீதம் இருபத்தி மூணு என்ன சொல்லுது? கர்த்தர் தான் என்னுடைய மேய்ப்பர், ஆனா அப்படின்னா நான் தாட்சி அடைய மாட்டேன். என்ன எனக்கு மரண மரணம் மரண இருள் வரலாம், பள்ளத்தாக்கு வரலாம், நான் எப்போ நான் அழிவேன், நான் எப்போ சோர்ந்து போவேன், நான் நான் எப்போ ஒண்ணு இல்லாம போயிடுவேன்னு சொல்லி மத்தவங்க நினைக்கலாம், என்ன வேணாலும் நடக்கலாம். ஆனா கர்த்தர் என் தலையை என்னால் அபிஷேகம் பண்ணுவா, பந்தி ஆயத்தப்படுத்துவா, என் ஜீவனால நான் நன்மை கிருபை என்ன பண்ணும், என்னை தொடரும், எல்லாம் ஓகே தான். ஆனா முடிவு எங்கு? என் தேவனோடு. அல்லேலூயா. நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். ஒருவேளை என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மை கிருபை என்னை தொடரும் முடிஞ்சிருந்தா அந்த சங்கீதம் எந்த அளவுக்கு வேல்யூபிளா இருக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல. ஆனா அவர் முடிக்கிறாரு, நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். அல்லேலூயா. அதனால ஆண்டவர் சொல்றாரு, என்னுடைய சமாதானத்தை வச்சுட்டு போறேன், நீ எதுக்கு பயப்படணும்னா, நீ பரலோகம் போவியா போக மாட்டியா? ஒருவேளை நீ மரித்த பின்பாக உன் ஆத்துமா நரகத்திற்கு இட்டு செல்லப்படுமா, அல்லது நீ மரித்த பின்பாக உன் ஆத்துமா பரலோகத்துக்கென்று இளைப்பாறுதலை காத்திருக்குமா என்று சொல்லி கவலையோடு கூட வாழுங்கள். அப்படிப்பட்ட பயத்தோடு கூட வாழுங்கள். இந்த பயம் உங்களுக்கு இல்லை என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய முடிவு உங்களுக்கு கேள்விக்குரியதாய் மாறிவிடும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அதே யோவான் எழுதின சுவிசேஷ புத்தகம் பதினான்காவது அதிகாரம் முதலாவது வசனத்தை வாசிக்க கேட்போமா?
உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக.
உங்கள் இருதயம், மறுபடியும் சொல்றாரு, உங்கள் இருதயம் கலங்காதிருக்க பாருங்கள். மறுபடியும் சொல்றாரு, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக.
தேவனிடத்தில் விசுவாசமாய் இருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாய் இருங்கள்.
தேவனிடத்தில் விசுவாசமா இருங்க, என்னிடத்துல விசுவாசமா இருங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. ஆண்டவர் சொல்லுகிறார், தேவனிடத்தில் விசுவாசமா இருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமா இருங்கள். மறுபடியும் சொல்லுகிறார், உங்கள் இருதயம் கலங்காதிருக்க பாருங்க. ஆமென். நீங்க பயப்படாம இருக்க பாருங்க. பயப்படக்கூடாது அப்படின்னா என்ன அர்த்தம்? இருதயம் கலங்கக்கூடாதுன்னு என்ன அர்த்தம்? எதை பத்தி யோசிக்காத, எதை பத்தி சிந்திக்காத. அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு சமாதானத்தை நான் கொடுத்து விட்டு போகிறேன். எப்படிப்பட்ட சமாதானம்? அது உங்க இருதயம் கலங்கக்கூடாது. ஏன் கலங்கக்கூடாது அப்படின்னா, ஆண்டவர் சொல்லிட்டாரு, நான் சமாதானத்தை கொடுக்கிறேன், என்னுடைய சமாதானம். சமாதானம் என்ன? ஆறுதல். சமாதானம் என்ன? ஆறுதல். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆறுதல், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அமைதல். ஆண்டவர் சொல்றாரு, என்னுடைய சமாதானத்தை நான் கொடுத்து போகிறேன் ஆண்டவர் சொல்றாரு. என்னுடைய சமாதானம் என்ன அப்படின்னு நான் கேள்வி கேட்கும்போது ஆண்டவர் சொல்றாரு, மனிதர்களாகிய உங்களுக்கு பல கவலைகள் இருக்கலாம், பல போராட்டங்கள் இருக்கலாம், எது எப்படி முடியும்னு உங்களுக்கு தெரியாது. நான் சொல்லுகிறேன், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நாளை என்ன நடக்கும் என்பதே உங்களுக்கு தெரியாது. ஆமென். இறந்த காலம் தெரிஞ்சிருக்கலாம், இந்த நேரம் வரைக்கும் எனக்கு தெரிஞ்சிருக்கலாம். நாளையை, அடுத்த நிமிடத்தை அறிந்தவர் கர்த்தர். அவர் சகலத்தையும் அறிந்தவராய் இருக்கிறார். நாளை என்பது உனக்கு தெரியாது. ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனையுடைய தீர்வு உனக்கு தெரியாது. ஒரு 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 எதிர்பார்ப்பு, ஒரு தேவை, அந்த தேவையினுடைய தீர்வு உனக்கு தெரியாது. உனக்கு தெரிஞ்சதெல்லாம் பிரச்சனை, பாரம் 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 பாரம், பிரச்சனை மட்டும்தான் உனக்கு தெரியும். சகலத்தையும் படைத்தவர், சர்வத்தையும் உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள ஆண்டவராகிய கர்த்தர் சொல்லுகிறார், என்னுடைய சமாதானத்தை நான் தருகிறேன் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் அவர் முக்காலத்தையும் உணர்ந்தவர். எதையும் மாற்ற அவரால் முடியும், எதையும் தடுத்து நிறுத்த அவரால் முடியும். தடுத்து நிறுத்த வைக்கப்பட்டவைகளை கொண்டு வந்த நம்மிடத்தில் சேர்க்க வைக்க அவரால் முடியும். அவர் சர்வ வல்லமை பொருந்தினவர். அது எந்த பிரச்சனையும் பார்த்து அவர் கலங்க மாட்டாரு. யாரும் அவரை பயமுறுத்த முடியாது, யாரும் அவரை ஒண்ணு செஞ்சிட முடியாது. ஏனென்று சொன்னால் அவர் வல்லமை பொருந்தினவராக இருக்கிறார். அவர் யாரும் பயமுறுத்த முடியாது, எந்த பிரச்சனையும் ஒண்ணும் செய்ய முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது. ஏனென்றால் சர்வத்துக்கும் அதிகாரி, சர்வத்தையும் உணர்ந்தவர், சகலத்தையும் மாற்றக்கூடியவர், அவரே சர்வ வல்லவராக இருக்கிறார். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு உதாரணம் சொல்றேன், கவனிங்க. ஒரு அந்த சின்ன குழந்தை விளையாடிட்டு இருக்குது, ரொம்ப என்ன டிஸ்டர்ப் பண்ணுதுன்னு வச்சுங்களேன். என்ன பண்ண, ரெண்டு படாரம் ஒண்ணு வச்சு போய் அமைதியாரு அப்படின்னு சொல்ல முடியும். ஏன்னா அதை விட நான் பெரிய ஆள், அதை விட எனக்கு பவர் அதிகமா இருக்கு. அப்போ இந்த உலகத்தை படைத்து சர்வத்தையும் ஆண்டு கொண்டிருக்கிற சர்வ வல்லமையில தேவன் சொல்லுகிறார், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், பிரைஸ் the Lord, அல்லேலூயா. தீங்கு நாட்களுக்காக தீங்கை படைத்த ஆண்டவர், தீங்கு நாட்களை உருவாக்கின ஆண்டவர், அவர் சொல்றாரு, என்னுடைய சமாதானத்தை நான் வைத்து போகிறேன். அல்லேலூயா. ஓ, ஒரு வீட்டுல ஒரு ஒரு வீட்டுல ஒரு டெத் இருக்கு. அந்த டெத் என்ன பண்ணும்? அவங்களை கலங்கடிக்கும். ஏன் கலங்கடிக்குது அப்படின்னா, அந்த குடும்பத்தினுடைய எதிர்காலம் என்னவா மாறும். ஒரு குடும்ப தலைவன் இறந்துட்டான். அந்த குடும்ப தலைவர் இறந்ததுக்கு அப்புறம் அந்த குடும்பத்தினுடைய பிள்ளைகளுடைய படிப்பு என்னவாகும், அந்த குடும்பத்தினுடைய வருமானம் என்ன ஆகும், சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவாங்க, இதெல்லாம் கேள்விக்குறியா இருக்கு.
ஒருவேளை எப்படி வேணாலும் முடியலாம், நன்மையா முடியலாம், தீமையா முடியலாம். ஆனா சர்வ வல்லவர் அதை பார்த்து கலங்குவாரா? கலங்க மாட்டார். உங்களுக்கு புரியுதா? ஏன்னா எல்லாமே அவரால் முடியும். நன்மை செய்யவும் முடியும், நன்மை செய்யாமல் இருக்க அவருக்கு முடியும். ஒரு பிரச்சனை உங்களை நோக்கி வருது, அந்த பிரச்சனை உங்களை என்ன செய்யணும் உங்களுக்கு தெரியுமா? நீங்க நினைப்பீங்க அந்த பிரச்சனை வந்து ஒரு ஒரு வியாதி வந்துருச்சு, அந்த வியாதி என்ன கொன்னுட நீங்க நினைக்கலாம். ஆனா அந்த வியாதியிலிருந்து சுகமாக்க அவரால் முடியும். அந்த வியாதி வரும்போது நம்ம பதறுவோம், ஆனா அவர் பதற மாட்டார். ஏன்னா சுகம் கொடுக்கக்கூடிய வல்லமை அவரிடத்துல இருக்கிறது. அவர் எப்படி எப்படி இருப்பார்? அமைதலா தான் இருப்பார். இதை தான் சொல்றாரு, என்ன வந்தாலும் கவலைப்படாத, நான் கவலைப்பட மாட்டேன். இந்த இந்த வியாதி, இந்த பணம், இந்த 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 பிரச்சனை, இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. எல்லாத்தையும் நான் சரி செய்வேன். சரி செய்யக்கூடிய வல்லமை என்னிடத்துல இருக்கிறது. ஆனபடினால அதை பார்த்து எப்படி நான் பயப்படாம, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, நொடி பொழுதுல எல்லாம் மாறிடும், நொடி பொழுதுல எல்லாத்தையும் நான் மாத்திருவேன்னு சொல்லி நான் அமைதலா இருக்கிறேனோ அதே அமைதலை உனக்கு நான் தருகிறேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. உலகம் தரக்கூடிய சமாதானம் என்ன? உலகம் தரக்கூடிய பிரகாரமா நான் தர்றதில்லை அப்படின்றது. உலகம் தரக்கூடியது டெம்பரவரி. ஆமென், அல்லேலூயா. உலக மனிதர்கள் சமாதானத்தை தருவாங்க. இப்போ நான் இப்போ நான் இருக்கிறேன், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் இருக்கும்போது எனக்கு லெஃப்ட் அண்ட் ரைட், ஃப்ரண்ட்ல பேக்ல எனக்கு சப்போர்ட்டா பணம் தரக்கூடியவங்க, எனக்கு பிரச்சனை வரும்போது எனக்கு உதவி செய்யக்கூடிய ஆள் பணம், பண பலம், படைபலம் எல்லாம் தரக்கூடியவங்க எல்லாம் இருக்கிறாங்கன்னும் போது எனக்கு எப்படி இருக்கும்? எதை பத்தியும் பயப்பட மாட்டேன், நான் ஸ்ட்ராங்கா இருப்பேன், நான் தைரியமா இருப்பேன். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, நான் அமைதலா இருப்பேன். யார் எனக்கு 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 என்ன தேவை வந்தாலும், யாரு என்ன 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 பிரச்சனை பண்ணாலும், எந்த மந்திரம் பண்ணாலும், என்ன பண்ணாலும் நான் பயப்பட மாட்டேன், தை- தைரியமா இருப்பேன். ஏன்னா என்னை பார்த்துக்க ஆட்கள் இருக்கிறாங்க. அல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதுதான் உலகம் தரக்கூடிய சமாதானம், உலக மனிதர்களால் வரக்கூடிய சமாதானம். அது இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு இல்லாம போயிடும். அல்லேலூயா. என் மேல நல்ல எண்ணம் இருந்தா தசமா கொடுப்பீங்க, என் மேல கெட்ட எண்ணம் வந்துச்சுன்னா தசமா கொடுக்க மாட்டீங்க. இதுதான் உண்மை. அல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதான் ஆண்டவர் என்ன பார்த்து சொன்னாரு, நீ ஊழியத்துக்கு வரும்போது உன் கூட யார் இருந்தது அப்படின்னு கேட்டார். யாரும் இல்லை ஆண்டவரே, நான் தானே உன் கூட இருந்தேன். ஆராதனை சொன்னேன் இல்லையா? அதனால என்னைக்குமே நான் உன் கூட இருப்பேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீ பாக்குறது எல்லாமே நான் உங்ககிட்ட கொண்டாந்து சேர்த்தது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் உன் கூட இருந்தா எல்லாமே உன் கூட இருக்கும். ஆமென், அல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீ சாகிற வரைக்கும் ஆண்டவர் சொன்னாரு, நான் உன் கூட இருப்பேன். நீ செத்துட்டா நீ என் கூட இருப்ப. ஆமென், அல்லேலூயா. நான் சாகிற வரைக்கும் யார் இருப்பா உன் கூட? நான் சாகிற வரைக்கும் நம்ம எல்லாருக்கும், எனக்கு மட்டும் அந்த வார்த்தை எல்லாருக்கும் தானே. உங்களை அழைத்த தேவன் எப்படிப்பட்டவரா? ஆஹ் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அது வந்து மறக்கவே கூடாது. நம்ம நாம எப்படிப்பட்டவங்க? நாம எப்படிப்பட்டவங்க? நம்ம கிட்ட உண்மை இருக்கா? உண்மை கிடையாது. நான் உட்பட நான் உட்பட சொல்றேன், என்கிட்ட உண்மை கிடையாது. நான் நிறைய விஷயத்துல நான் வந்து ஒண்ணு சொல்லுவேன், அது அதை வந்து செய்யாம போயிடுவேன். என் வாக்கு நிலைக்குமா தெரியாது எனக்கு. ஆனா அது அதை அதை வந்து நிறைவே நிறைவேற்றணும்னு நான் நம்புறேன், நிறைவேற்றணும்னு விரும்புறேன். ஆனா என்னால் முடியுமா என்னன்னு தெரியல.
ஆனா கர்த்தர் சொன்னா சொன்னதுதான், அதை நிறைவேற்றி முடிப்பார். அவரை தடுத்து நிறுத்த யாராலையும் முடியாது. ஆமென். அதான் வசனம் சொல்லுது, அழைத்த தேவன் எப்படிப்பட்டவர்? உண்மையுள்ள தேவன் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார் என்று சொல்லி உங்களுக்கு நான் அறிவிக்கிறேன். ஆமென். அதனால தைரியமா இருங்க, சந்தோஷமா இருங்க. அதனாலதான் அவர் சொல்றாரு, என்னுடைய சமாதானத்தை தருகிறேன். இந்த உலகம் தரக்கூடிய சமாதானம் அல்ல. மனிதன் இன்றைக்கு உங்க உங்களோடு கூட மனிதர்களால் கிடைக்கக்கூடிய உதவிகள் உங்களுக்கு கிடைக்கலாம், கிடைக்காமல் போகலாம். ஆண்டவர் சொல்றாரு, மனிதரால் வரக்கூடிய சப்போர்ட், மனிதரால் வரக்கூடிய ஆறுதல், மனிதரால் வரக்கூடிய அஹ், சமாதானம் அது நிரந்தரம் அல்ல. நான் உனக்கு சமாதானத்தை தருகிறேன். ஏனென்றால் அவர் என்றென்றைக்கும் உயிரோடு கூட இருக்கிறவர், என்றென்றைக்கும் நம்மை அழைத்து உண்மையுள்ள தேவன் காப்-, தன்னுடைய வாக்குத்தத்தத்தை கொடுத்து வாக்குத்தத்தத்தை காப்பாற்று.